Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. நம்ம எல்லாத்துக்குமே மைசூர் பாக்குனா மேக்ஸிமம் பிடிக்கும் இல்லையா? ஸோ வந்து பிகினர்ஸ் கூட மைசூர் பாக்கை ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் நான் நிறையா நெய்யெல்லாம் சேர்க்கலை. ஸோ யார் வேணாலும் செஞ்சிடலாம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கரெக்டாக தெரியும். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப்பு நல்லா அளந்து கோபுரமாக எடுத்துக்கிட்டேன். இது கடலை மாவு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். அப்போ தான் அந்த பச்சைத்தன்மை அந்த ஸ்வீட்டில் உள்ளது போகும். அதனால தான் இது மாதிரி நல்லா வந்து மிதமான சூட்டில் ரோஸ்ட் பண்ணிட்ட பின்னாடி ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சுக்கிறலாம். அப்போ தான் நமக்கு லம்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் இது மாதிரி ஜலிச்சுக்கிறது. இந்த மெத்தடை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் செய்யுங்க. ஸ்வீட் சாஃப்டாக வர்றதுக்கு இது ஒரு மெயினான காரணம். அதோட வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து என்ன செய்யலான்னா எண்ணெய் வந்து ஒன்றரை கப்பு எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். ரீஃபண்ட் ஆயில், எந்த வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை கப்பு எண்ணெய் எடுத்துட்டோம்னா நம்ம அரை கப்பு நெய் எடுத்துக்கிறலாம். அப்போ தான் கொஞ்சம் நெய்யில் நம்ம நல்லா செஞ்சது மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கறதுக்கு தான். ஸோ இதில் வந்து பாதி போர்ஷனை மட்டும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். ஏன்னா நம்ம டேரெக்டாக வந்து கடல மாவாக போட்டு செய்யவோன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக லம்ஸ் ஃபார்ம் ஆகும், டென்ஷன் ஆயிரும். ஸோ இது மாதிரி நம்ம செஞ்சிட்டோன்னா நம்மளுக்கு பிகினர்ஸாக இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் செய்கிறது. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா? இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி இப்போ இது இருக்கட்டும். அதோட வந்து எந்த ட்ரேயில் நம்ம ஊற்றி வைக்க போகிறோமோ அதில் வந்து கொஞ்சம் நெய் தடவிட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு கப்பு வந்து சுகர் சேர்த்துக்கிட்டோம். அதோட முக்கால் கப்பு வந்து தண்ணி. தண்ணி நிறையா சேர்க்க வேணாம், கரெக்டாக முக்கால் கப்பு. நான் சொன்ன அளவுகளை கரெக்டாக செய்யுங்களேன். ஈவன் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் பெர்ஃபெக்டாக ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வந்துடும். அதோட வந்து நம்ம எண்ணெய் நெய்யும் வச்சுருந்தோம் இல்லையா, மீதம் உள்ளது, அதை வந்து சூடு பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுருக்கேன் அந்த சைடு. அதோட ஒரு கம்பி பதம் அப்படியே நமக்கு டச் பண்ணோன்னே தெரியும், ஒன் ஸ்டிங் வந்துடும். அதோட நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேம்லேயே செய்யுங்க friends. அப்புறம் ஒன்று ஒன்று அடிகனமான பாத்திரம் வச்சு செய்யுங்க. நம்மளுக்கு வந்து கீழே ஸ்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான்ஸ்டிக் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டிக்கு நல்லா வந்து ட்ரைப்ளை மாதிரி உள்ள யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கவோன்னா அந்த அப்சர்வ் பண்ணிக்கோ. நம்ம எண்ணெய் நெய்யும் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி அதிலே cook ஆகும் இந்த கடலை மாவோட மிக்சர். ஸோ நம்ம சூட் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, அதை எடுத்து ஊற்றிக்கிறலாம். இப்போ இந்த எண்ணெய் நெய்யும் அதே மாதிரி முழுமையாக உள்ளக்க உறிஞ்சு அது அப்படியே அதிலேயே வேகணும். இந்த ப்ராசஸ் செய்கிறதுக்கு உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
இது மாதிரி நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வந்து அதெல்லாம் நல்லா உறிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். நீங்கள் இதை செய்ய தெரிஞ்சிட்டிங்கன்னா பேக்கரி ஸ்வீட் ஷாப்பில் போய் நம்ம வாங்கவே வேணாம். நம்ம வீட்டிலேயே செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்தோன்னு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மீதமுள்ள எண்ணெய் நெய்யும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்படி ஸ்லோவாக இந்த ப்ராசஸை வந்து நல்லா கைவிடாமல் கலந்துட்டுருக்கணும். அதுதான் மெயினாக. இந்த பெரிய பெரிய பபிள்ஸாக வந்துருச்சு இல்லையா, அதோடு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேயில் டக்குன்னு ஊற்றிடணும். இல்லாட்டிக்கு ரொம்ப திக்காக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் பீஸ் போட வராது, தூள் தூள் மைசூர் பாக்கு மாதிரி வந்துடும். இப்போ இதை நல்லா போட்டாச்சு இல்லையா. இப்போ இது நல்லா முழுமையாக ஆறணும். அட்லீஸ்ட் டூ ஹவர்ஸ் வந்து விட்டுட்டு இது மாதிரி சைடு ஓரங்களில் ஒரு நைஃப் வச்சு சைடு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். நம்மளுக்கு சாஃப்ட் மைசூர் பாக்காக இருக்கனால நம்ம வந்து கடைசி நேரத்தில் கூட பீஸ் போட்டுக்கலாம், ஒன்றும் இது இல்லை. இது மாதிரி நான் பீஸ் போட்டுட்டு இப்போ பாருங்கள் கவுத்துறேன். கவுத்தி பார்த்தோம்னா சூப்பராக வந்துடும். டிமோல்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சாஃப்டான mysore pak ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் friends. ரொம்ப டேஸ்டி அண்ட் சாஃப்டான மவுத் மெல்ட்டிங் mysore pak நம்மளும் ரெடி பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.